சார், அமரன் படம் வந்து இன்டர்நேஷனல் வந்து செலக்ட் ஆயிருக்கு.
ஆமாம், அமரன் படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆகிருக்கு.
இதுக்காக
அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டுருக்கேன். அழைப்பு எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது, அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் தொடர்ந்து மூன்று படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு.
சார் நேற்று
அதில் ஒரு படமா அமரனும் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இன்டர் கமல் ராஜ்கமல் வந்து எடுத்த படம் செலக்ட் ஆகுது. நீ எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட் ஆகுது?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்கள் எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சங்கள் உள்ள படம் வந்து ராஜ்கமல்.
கண்டிப்பாக எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார் உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க.
சார் சார் உங்களோட
இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கிறதா சார்?
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணணும், நான் மட்டும் முடிவு பண்ண
சார் கொஞ்சம் கேமரா
சார் நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு.
முடியும்.
இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கலை, இது எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க.
சார் ஒரு சார் சார்
விவசாயிகளுக்காக.
நான் இப்போ போயிட்டு இருக்கிறது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
இது படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார். உங்க உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான அந்த படம் பேரு நல்ல படம்
விக்ரம்.
விக்ரம் இல்ல
என்ன? சரி சரி சரி, ரைட். இப்போ நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டுருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார், நீங்க நாட்
இதில் தயவு செய்து அரசியலில் கலந்துட வேண்டாம். அதுலேயும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதில் நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.